வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் சரவணன் பேசுகிறேன். இயற்கையை வெறுக்கக்கூடாது, இயற்கையை திட்டக்கூடாது. எதற்காக? இன்னைக்கு காலையில் நான் காய்கறி வாங்குவதற்காக காய்கறி கடைக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது கடைக்காரர் நான் கேட்ட காய்கறிகளை எடுத்து கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது வானம் லேசாக மேகமூட்டத்துடன் இருந்தது. லேசான தூறலும் விழுந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு குடையுடன் ஒரு அம்மையார் அங்கே வந்து பெருமூச்சு விட்டு விட்டு குடையை மடக்கி வைத்துவிட்டு, மழை நேரம் காலம் தெரியாமல் பொழிந்து கொண்டிருக்கிறது, நச்சு நச்சு என்று பெய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்தார். அப்பொழுது எனக்குள் ஒரு பெரிய வருத்தம், இயற்கையை திட்டுகிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வருத்தம் என் மனதில் சுழன்று கொண்டிருந்தது. நான் அவர்களுக்கு ஏதாவது பதில் சொல்லியாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் என்னை என் மனம் நிர்பந்தப்படுத்தியது. அவர்களை அந்த கடையில் நான் ஏற்கனவே சந்தித்தது கிடையாது, அவர்களுடன் பேசியதும் கிடையாது, பழகியதும் கிடையாது. இருந்தாலும் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற கட்டாயத்தில் என் மனம் என்னை பிடித்து தள்ளியது. அப்பொழுது நான் அவர்களிடம், அம்மா, இயற்கைக்கு எல்லாம் தெரியும், அது தேவையான நேரத்தில் தேவையானதை செய்யும், அது தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக அதனுடைய மாற்றங்களை நம்மிடம் வெளிப்படுத்துகிறது என்பதை தெரிவித்தேன். அது தவிர இயற்கையை நீங்கள் திட்டினால் இயற்கை சக்தியை திட்டுவதாக அர்த்தம், இயற்கையை திட்டினால் இறைவனை திட்டுவதாக அர்த்தம் என்று கூறினேன். பாருங்க, மழை, வெயில், சுனாமி, புயல் எல்லாமே இறை சக்தியினுடைய வடிவங்கள். அதனால தான் வான்புகழ் வள்ளுவர் அந்த மழைக்கு ஒரு திருக்குறள், அழகான ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பார். விசும்பின் துளி வீழ் நல்லால் மாற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. வானத்திலிருந்து மழை துளி பூமியில் விழுந்தால் அல்லாமல் ஒரு பசும்புல்லின் நுனியை கூட நாம் பார்க்க முடியாது என்பது வான்புகழ் வள்ளுவரின் கருத்து. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது மழை. அந்த மழையை நாம் திட்டுதல் கூடாது. பூமி சுத்தி கொண்டிருப்பதால் தான் இரவு பகல் உண்டாகிறது. பருவகால மாற்றங்கள் நம் பூமியில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு 1666 கிலோமீட்டர் வேகத்தில் சுத்திட்டு இருக்கு. அதுவும் வெட்ட வெளியில சுத்திட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இயற்கையோட சக்தி. அந்த இயற்கை சக்தியை தான் நாம் கடவுள் என்று வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் எல்லாம் வல்ல பேராற்றல், அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது, அண்ட சராச்சரங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயற்கையினுடைய கூறுகளை, அந்த இயற்கையினுடைய வடிவங்களை நாம் எந்த விதத்திலும் திட்டுதல் கூடாது, வெறுத்தல் கூடாது என்பதற்காகவே இந்த காணொளி. நன்றி, வணக்கம்.